வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கம். இன்று 24 டிசம்பர் மாதம். இன்றைக்கு மக்கள் திலகம், புரட்சி தமிழர், புரட்சி தலைவர், புரட்சி நடிகர், எங்கள் திலகம் பொன்மனச் செம்மல் வாத்தியார் அவர்களின் நினைவு நாள். அவருடைய நினைவு நாளான இந்த நன்னாளில் அவருடைய சரித்திர படைப்புகளை சற்று புரட்டி பார்ப்போம். வரலாறு சிறப்புமிக்க வரலாற்றை படைத்துவிட்டு சென்ற அந்த வாத்தியார் அவர்களின் வள்ளல் குணங்களை கேட்டாலே நம் உடல் மெய்சிலிர்க்கும். இனிமேல் அப்படி ஒரு தலைவரை நாம் காண்போம் என்றால் அது நடக்காத ஒரு காரியம். ஆனால் இந்த நன்னாளில் அவருடைய வரலாற்று சிறப்புகளை நாம் சற்று புரட்டி பார்ப்போம், வாருங்கள். எம்ஜிஆர் அவர்கள் 1917 ஜனவரி 17ஆம் தேதி பிறந்தார். அவருடைய மறைவு 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி மறைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. 1977ஆம் வருடத்தோடு அவருடைய திரையுலக வாழ்க்கை, அதாவது கதாநாயகனாக நடித்த வாழ்க்கையை அவர் நிறுத்தி வைத்து விட்டார். போதும், இனிமேல் தன்னை முழுமையாக மக்களுக்காக அரசியலில் ஈடுபடுத்திக் கொள்ளலாம் என்று முடிவெடுத்த எம்ஜிஆர் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டார். மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் மலர்ச்சி முதல் முதிர்ச்சி வரையிலான ஒரு சில பொன்னான பொன்மணிகளை இப்போது புரட்டி பார்ப்போம். இலங்கையில் வசித்து வந்த கோபாலமேனன் சத்யபாமா தம்பதியினரின் பூர்வீகம் கேரள மாநிலம். அத்தம்பதியினருக்கு காமாட்சி, சுமத்ரா என்ற இரு பெண் குழந்தைகளும் பாலகிருஷ்ணன் மற்றும் சக்கரபாணி என்ற இரண்டு ஆண் குழந்தைகளும் இருந்தனர். அவர்களுக்கு 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி ஐந்தாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அக்குழந்தைக்கு பெற்றோர் ராமச்சந்திரன் என்று பெயரிட்டனர். அக்குழந்தையே பின்னாளில் அனைவராலும் எம்ஜிஆர் என்று போற்றப்பட்டது. 5 குழந்தைகளில் 2 குழந்தைகள் இறந்துவிட்டன. எஞ்சி இருந்தவர்கள் காமாட்சி மற்றும் சக்கரபாணி அவர்கள். அதன் பிறகு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். கோபாலமேனன் தனது 36 வயதிலே மரணமடைந்து விட்டார். சத்யபாமா தன் குழந்தைகளை அழைத்து கொண்டு கேரளா வந்தடைந்தார். அங்கும் அவரை ஆதரிக்க யாருமில்லை. சத்யபாமா அவர்கள் தனது இரு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு கும்பகோணத்திற்கு வந்து குடியேறினர். சத்யபாமாவின் உறவினரான வேலுநாயகர் என்பவரே அக்குடும்பத்தை ஆதரித்து வந்தார். சக்கரபாணி அவர்களும் ராமச்சந்திரன் அவர்களும் கும்பகோணத்தில் உள்ள ஆணையடி பள்ளியில் சேர்க்கப்பட்டனர். குழந்தைகள் இருவரும் சிறுவர்களாக இருந்தனர். வேறு ஆண் யாருமில்லாத குடும்பம் வறுமையால் தவித்தது. தன் குழந்தைகள் மூலமாகத்தான் ஏதேனும் வருமானத்திற்கு வழி தேட வேண்டும் என்று முடிவெடுத்தார்.
சத்யபாமா அவர்கள். சக்கரபாணிக்கு வயது 12, ராமச்சந்திரன் அவர்களுக்கு வயது 6. பள்ளியில் இருந்து விலக வேண்டிய சூழ்நிலை உருவானது. சக்கரபாணியும் ராமச்சந்திரனும் நல்ல நிறமும் அழகான முக அமைப்பும் கொண்டிருந்ததால் அவர்களை நாடகங்களில் நடிக்க வைக்கலாம் என்று தீர்மானித்தார் சத்யபாமா. சத்யபாமா அவர்கள் குடும்பத்தை ஆதரித்து வந்த வேலுநாயரின் உறவினரான நாராயணன் என்பவர் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் நாடக கம்பெனி என்ற நாடகக் குழுவில் பாடகராக இருந்தார். அவரது சிபாரிசின் பேரில் சக்கரபாணியும் எம்ஜிஆரும் நாடகங்களில் நடிக்க வாய்ப்பு கிட்டியதும் அப்போது ராமச்சந்திரன் அவர்களுக்கு 8 வயதே நிரம்பியிருந்தது. சக்கரபாணி அவர்களுக்கும் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் நாடகங்களில் குழந்தை வேடங்கள் தரப்பட்டன. அதன் மூலம் கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்தி வந்தார் சத்யபாமா. அவ்வாறு 5 வருடங்கள் சென்றன. ஆனாலும் அந்த வருமானத்திற்கும் ஒரு இடையூறு ஏற்பட்டது. மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனிக்கு பொருளாதார பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஆனால் நல்ல வேளையாக உறையூர் மொய்தீனும் நாடக கம்பெனியில் சக்கரபாணிக்கும் ராமச்சந்திரனுக்கும் வாய்ப்பு கிட்டியது. அதற்கு சிபாரிசு செய்தவர்தான் ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியின் எழுத்தாளரான கந்தசாமி முதலியார். அவர்தான் உறையூர் மொய்தீனின் நாடக கம்பெனியிலும் எழுதி கொண்டிருந்தார். இந்த வேளையில்தான் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி மீண்டும் புத்துயிர் பெற்று எழுந்தது. சகோதரர்கள் இருவரும் மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனியிலேயே மீண்டும் சேர்ந்தனர். அக்காலத்தில் நாடக கம்பெனிகளில் ஒவ்வொரு ஊராகச் சென்று முகாமிட்டு நாடகங்கள் நடத்தி வந்தன. அதன்படி மதுரை ஒரிஜினல் பாய்ஸ் கம்பெனி சென்னைக்கு வந்தது. சத்யபாமா அவர்களும் தன் குடும்பத்தோடு சென்னைக்கு வந்தனர். சென்னை வால்டாக்கிஸ் சாலையில் ஒரு வீட்டை வாடகைக்கு பிடித்து கொண்டார். சகோதரர்கள் இருவரும் நாடகங்களில் நடித்து வந்தனர். இவ்வேளையில்தான் ராமச்சந்திரன் சகோதரி காமாட்சி அவர்கள் எதிர்பாராத விதமாக உயிரிழந்து விட்டார். 3 குழந்தைகளை பறிகொடுத்த சத்யபாமா அவர்கள் எஞ்சியிருந்த குழந்தைகளான சக்கரபாணி, ராமச்சந்திரன் ஆகியோரை நினைத்து மனதை தேற்றிக் கொண்டார். குழந்தைகள் இருவரின் வருமானத்தில் குடும்பம் நடந்து வந்தது. இவ்வாறே 10 ஆண்டுகள் ஓடிப்போயின. 1936ஆம் ஆண்டு வெளியான சதிலீலாவதி என்ற திரைப்படத்தில் ராமச்சந்திரனுக்கு போலீஸ் வேடம் கிடைத்தது. அதே ஆண்டிலேயே இரு சகோதரர்கள் என்ற திரைப்படத்திலும் எம்ஜிஆர் நடித்தார். தொடர்ந்து 3 ஆண்டுகள் தக்ஷயக்யம், வீர ஜெகதீஷ், மாயா மச்சிந்திரா, பிரகலாதன் ஆகிய திரைப்படங்களில் ராமச்சந்திரனுக்கு சிறு சிறு வாய்ப்புகள் கிட்டின.
திடீரென்று ராமச்சந்திரன் அவர்கள் திரைப்படத்துறையை விட்டு இராணுவத்தில் சேர முடிவெடுத்தார். அதற்கு காரணம், 8 திரைப்படங்களில் நடித்திருந்தும் அவருக்கு பெரிய வாய்ப்புகள் ஏதும் கிட்டவில்லை. எனவே இனிமேலும் திரைப்படத்துறையை நம்பியிருக்க வேண்டாம் என்று அவர் தீர்மானித்தார். இராணுவத்தில் சேரும் எண்ணம் கொண்ட ராமச்சந்திரன் அவர்கள் தினமும் உடற்பயிற்சிகளை மேற்கொண்டார். ஆங்கிலம் கற்றுக்கொள்ளவும் செய்தார். இராணுவத்தில் சேர குடும்பத்தினர் சம்மதிக்க மாட்டார்கள் என்பதை அறிந்த அவர் திரைப்படத்துறைக்காகவே அவ்வாறு தயாராவதாக கூறிக்கொண்டார். திடீரென்று ராமச்சந்திரன் அவர்கள் உடற்கட்டை பார்த்து ஒரு திரைப்பட தயாரிப்பு நிறுவனம் அவருக்கு கதாநாயகன் வேடம் அளிப்பதாக கூறியது. ஆனால் அந்த வேடமும் அனுபவம் இல்லை என்ற காரணம் சொல்லி தவிர்க்கப்பட்டது. 1936ஆம் ஆண்டு வெளியான சதிலீலாவதி என்ற திரைப்படத்தில் ராமச்சந்திரன் அவர்களுக்கு போலீஸ் வேடம் கிடைத்தது. அதே ஆண்டிலேயே இரு சகோதரர்கள் என்ற திரைப்படத்திலும் எம்ஜிஆர் நடித்தார். அதன் பிறகு 1940ஆம் ஆண்டு ராமச்சந்திரன் அவர்களுக்கும் தங்கமணி என பெண்ணிற்கும் திருமணம் நடைபெற்றது. அக்காலகட்டத்தில் மாயா மச்சிந்திரா, அசோக்குமார் என்னும் திரைப்படங்களில் நடித்தார். பெரிய வருமானம் இல்லாத வறுமை சூழ்நிலையில் தனது மனைவியை சொந்த ஊரான கேரளாவுக்கே அனுப்பி வைத்தார் ராமச்சந்திரன். அங்கே எதிர்பாராத விதமாக தங்கமணி அவர்கள் காலமானார். மிகுந்த மனவேதனையுடன் தனிமையில் நின்றிருந்த மகனை கண்ட சத்யபாமா அவர்கள் சதானந்தவதி என்னும் பெண்ணை அவருக்கு திருமணம் செய்து வைத்தனர். அதுவரை சிறு சிறு வேடங்களில் நடித்து கொண்டிருந்த ராமச்சந்திரன் அவர்களுக்கு 1947ஆம் ஆண்டு கதாநாயகன் வாய்ப்பு வந்தது. அத்திரைப்படம்தான் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரித்த ராஜகுமாரி என்னும் திரைப்படம். இத்திரைப்படத்தில் ராமச்சந்திரன் அவர்களுக்கு ஜோடியாக நடித்தவர்தான் TR ராஜகுமாரி அவர்கள். ராமச்சந்திரன் அவர்கள் தொடர்ந்து அபிமன்யு, மோகினி, ராஜமுக்தி உள்ளிட்ட பல திரைப்படங்களில் நடித்தார். அப்போதுதான் அவருடைய மனைவி சதானந்தவதி அவர்கள் காசநோயால் பாதிக்கப்பட்டார். இத்தனை திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் 1950ஆம் ஆண்டு வெளிவந்த மருதநாட்டு இளவரசி எனும் திரைப்படம்தான் அவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. அத்திரைப்படத்திற்கு கதை வசனம் எழுதியிருந்தவர் மு. கருணாநிதி அவர்கள். இத்திரைப்படத்தில் தன்னுடன் நடித்த VN ஜானகியை ராமச்சந்திரன் அவர்கள் திருமணம் செய்து கொண்டார். மனைவி சதானந்தவதி காசநோயால் பாதிக்கப்பட்டு இன்னொரு திருமணம் செய்து கொள்ள கணவரை வற்புறுத்திய நிலையில் ராமச்சந்திரன் அவர்கள் VN Janaki அவர்களை திருமணம் செய்து கொண்டார். மருதநாட்டு இளவரசியை தொடர்ந்து மந்திரகுமாரி, மர்மயோகி, சர்வாதிகாரி உள்ளிட்ட பல படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ராமச்சந்திரன் அவர்கள் திரைப்பட வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருந்தது. தமிழகம் எங்கும் MG ராமச்சந்திரனுக்கு ரசிகர்கள் உருவாகினார்கள்.
எம்ஜி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் என்ற பெயராலேயே அடையாளம் காணும் அளவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்றுவிட்டார். ஆரம்ப காலங்களில் காமராஜர் அவர்களின் மீது கொண்ட பற்றினாலும் காங்கிரசுடைய கொள்கை பிடித்து போனதாலும் காங்கிரஸ்வாதியாக திகழ்ந்த எம்ஜிஆர் அவர்கள் பின் நாட்களில் கருணாநிதியும் கண்ணதாசனும் அவருடைய வசனங்களால் ஈர்க்கப்பட்டதால் எம்ஜிஆர் அவர்கள் 1969ஆம் ஆண்டு அண்ணா மறைந்தார். அடுத்த முதலமைச்சர் யார் என்ற கேள்வி எழுந்தது. அப்போது நிதியமைச்சர் பொறுப்பில் இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் தான் முதல்வராக வருவார் என்று பலரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் எம்ஜிஆரின் ஆதரவு பெற்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர் ஆனார். 2 ஆண்டுகள் முடிவுற்ற நிலையில் 1971ஆம் ஆண்டு தமிழகத்தில் தேர்தல் வந்தது. எம்ஜிஆர் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நேரடியாகவே பிரச்சாரம் செய்தார். 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் நாள் திருவண்ணாமலையில் ஒரு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அக்கூட்டத்தில் பேசிய எம்ஜிஆர் திமுக மீது எதிர்க்கட்சியினர் கூறும் குற்றச்சாட்டுகளை பொய்யாக்கும் வகையில் திமுகவினர் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று பேசினார். எம்ஜிஆர் அவ்வாறு பேசியதால் அவர் மீது அதிருப்தி கொண்ட கருணாநிதி எம்ஜிஆரை திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து விலக்கினார். 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் தேதி தான் உருவாக்கிய கட்சிக்கு அண்ணாவின் நினைவாக அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்று பெயரை சூட்டினார் எம்ஜிஆர் அவர்கள். அஇஅதிமுக 126 இடங்களில் வெற்றி பெற்று முதன்முறையாக ஆட்சியை கைப்பற்றியது. எம்ஜிஆர் அருப்புக்கோட்டை தொகுதியிலிருந்து சட்டமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1977ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 4ஆம் தேதி முதல் முறையாக தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் மக்கள்திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கை 10 ஆண்டுகளாக ஓடிக்கொண்டிருந்தது. 1984ஆம் ஆண்டில் எம்ஜிஆரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அவருக்கு சிறுநீரக பாதிப்பு உண்டாகி அவ்வாண்டே மே 4ஆம் தேதி அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அதன் பிறகு அவர் அமெரிக்காவில் உள்ள புரூக்ளின் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு குணமடைந்து மறுபடியும் தமிழகத்திற்கு திரும்பினார். 1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி அதிகாலை அவர் யாருமே எதிர்பார்க்காத நிலையில் மரணமடைந்து விட்டார். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தான் தன் மரணம் வரை, அதாவது 1987 டிசம்பர் 24ஆம் தேதி வரை முதலமைச்சராகவே இருந்தார். முதலமைச்சராகவே மரணம் அடைந்தார். 1988ஆம் ஆண்டு எம்ஜிஆர் மறைந்த மறு ஆண்டு இந்தியாவின் தலை சிறந்த விருதான பாரத் ரத்னா விருது அவர் பெயரில் வழங்கப்பட்டது. இன்று வரை அந்த சாதனையை தமிழ் சினிமாவில் யாரும் நிகழ்த்தி காட்டவும் இல்லை. மக்கள் திலகத்தின் சாதனையை யாராலும் முறியடிக்கப்படவும் இல்லை. மக்கள் திலகம், புரட்சி நடிகர், புரட்சி தலைவர், பொன்மனச் செம்மல் எங்கள் வாத்தியார் அவர்களின் நினைவு நாளான இன்று நாமும் அவருக்காக சில வினாடிகள் மௌனம் காப்போம். நன்றி நண்பர்களே.